தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஃபாத்திமா அன்னை காட்சி கொடுத்த இடத்தில் சூரியன் நடனமாட நடனமாடிய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜெசிந்தா, பிரான்சிஸ், லூசியா ஆகிய மூன்று ஆடு மேய்க்கும் ஆடு மேய்க்கும் சிறுமிகளுக்கு அன்னை மரியாள் ஃபாத்திமா மலையில் காட்சி கொடுத்தார். போர்ச்சுகலில் உள்ள ஃபாத்திமா மலையில் காட்சி கொடுத்தார். அவர் மே மாதம் பதிமூன்றாம் தேதி காட்சி கொடுத்தார். பலமுறை காட்சி கொடுத்துள்ளார். அவர் காட்சி கொடுத்த பொழுது மூன்று ரகசியங்களை, தேவ ரகசியங்களை கூறியிருந்தார். அதாவது இரண்டாவது உலகப் போர் நடக்கும், அடுத்தது தீமையை பரப்பி வரும் ரஷ்யா சிதறுண்டு போகும், திருத்தந்தை ரத்தம் சிந்துவார் என்று மூன்று தேவ ரகசியங்களை கூறினார். மூன்று தேவ ரகசியங்களும் நிறைவேறின. அப்பொழுது அன்னை மரியாள் பார்ப்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் சொன்ன தேதியில் மக்கள் குவிந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்தனர். அன்னை மரியாள் அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முத்தி மத்தியில் காட்சி தோன்றி ஆசீர்வதித்தார். பலமுறை ஃபாத்திமா மலையில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்துள்ளார். அதில் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அன்னை மரியாள் காட்சி கொடுத்தார். ஏறத்தாழ ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அந்த தேதியிலே, மாதா சொன்ன அந்த தேதியிலே வந்து சேர்ந்துள்ளனர், அந்த மலையிலே சேர்ந்துள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. என்னவென்று சொன்னால், அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த இடத்தில் சூரியன் நடனமாடியது. மக்கள் சூரியனை அப்படி பார்த்ததே கிடையாது. அவ்வளவு பிரகாசமான ஒளி. அந்த சூரியன் அங்கும் இங்கும் அசைந்தது. ஒரு பெண் நடனமாடுவது போன்று சூரியன் அங்கும் இங்கும் அசைந்து நகர்ந்தது. சூரியன் எப்பொழுதும் ஒரே இடத்திலே நிலையாக நின்று கொண்டுதான் இருக்கும், நிலையாக நின்று மறையும். ஆனால் ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் பார்வையாளர்கள் பார்க்கிறார்கள், சூரியன் அங்கும் இங்கும் அப்படியே நகருது, நகர்ந்து ஒரு பெண் ஆடுவது போன்று உள்ளது. கதிர்கள் பிரகாசமாக வீசின. இதை பார்த்த மக்கள் பரவசமடைந்தார்கள். ஒரு பத்திரிகையாளர், நாத்திகர், ஃபாத்திமாவில் அநேக கட்டுக்கதைகள், புரளிகள், வதந்திகள் பரவுகின்றன என்று தன்னுடைய பத்திரிகையில் எழுதியிருந்தார். இதை உண்மையா என்று பார்ப்பதற்கே அந்த அன்றைய தினம் அந்த கூட்டத்திற்கு வந்தார். சூரியன் நடனமாடுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டு தன்னுடைய பத்திரிகையில் இது உண்மை என்று சொல்லி அவரே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாறியுள்ளார். பாத்திமா மலையில் சூரியன் நடனமாடுவதை பார்த்தவர்கள் பல நாத்திகர்கள் கத்தோலிக்கர்களாக மாறியுள்ளார்கள்.
ஒருவர் வர விருப்பமில்லாதவர் தன்னுடைய வீட்டு பால்கனியிலே அமர்ந்திருந்தார். அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த பாத்திமா மலை முன்பாக சூரியன் நடனமாடுவதை தன்னுடைய கண்ணால் பார்த்துள்ளார். அவர் பதிவு செய்துள்ளார். சூரியன் நடனமாடுவதை அநேக சாட்சிகள் பதிவு செய்தன. இது மிகவும் ஒரு அதிசயத்தக்க ஒரு செயல். அன்னை மரியாள் காட்சி கொடுத்த மலையில் சூரியன் மிகவும் பிரகாசமாக ஒளி வீசி அங்கும் இங்கும் அசைந்து ஆடி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியது. இது பாத்திமா மலையில் அன்னை மரியாள் நிகழ்த்திய ஒரு மிகப்பெரிய அதிசயம். இந்த அதிசயத்தை கண்டவர்கள் கண்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று சாட்சிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆகவே அன்னை மரியாள் பல அதிசயங்களை நிகழ்த்துகிறார். அன்னை மரியாளை விசுவசிக்க வேண்டும். கத்தோலிக்கர்களாக மாற வேண்டும். அன்னை மரியாள் வழியாக ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.